இயேசு கிறிஸ்து மரிக்கவில்லை என்று சொல்லிய குரான் அதற்கான எந்த ஒரு ஆதாரமும் கொடுக்கவில்லை. ஆனால் இயேசு கிறிஸ்து மரித்தார், மூன்றாம் நாள் உயிர் தெழுந்தார் என்று சொல்லுகிற பைபிள் அநேக விதமான ஆதாரங்களை கொடுக்கிறது. இயேசு கிறிஸ்துனுடைய மரணத்துக்கு முன்பதாக நடந்த சம்பவங்களின் ஆதாரங்களை தான் நாம் பார்க்க போகிறோம். அதாவது இயேசு கிறிஸ்து மரிப்பதற்கு முன்பாக, அதாவது சிலுவையில் அரிக்கப்படுவதற்கு முன்பாக 6 கட்ட விசாரணை நடத்தப்பட்டது. 3 யூதர்கள் மத்தியில், 3 ரோமர்கள் மத்தியில் விசாரணைகள் நடக்கப்பட்டது. முதலாவது கட்ட விசாரணையாகிய யூதர்கள் மத்தியில் இயேசு கிறிஸ்துவை கொண்டு செல்கிறார்கள். அதாவது இயேசு கிறிஸ்துவை முன்னாள் ஆசாரியராகிய அண்ணாவிடம் கொண்டு செல்கிறார்கள். அதைத் தொடர்ந்து தற்போதைய ஆசாரியனாகிய காய்பாவிடம் இயேசு கிறிஸ்துவை கொண்டு செல்கிறார்கள். அதைத் தொடர்ந்து இயேசு கிறிஸ்துவை ஆலய சங்கத்தினிடம் ஒப்படைக்கிறாங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இயேசு கிறிஸ்து தன்னைத்தானே இறைவன் என்று சொல்லுகிறார், இயேசு கிறிஸ்து தன்னைத்தானே இறைவனுடைய மகன் என்று சொல்லுகிறார், இயேசு கிறிஸ்து தேவ தூஷணம் செய்கிறார், இயேசு கிறிஸ்து தன்னைத்தானே மெசியா என்று சொல்கிறார். இப்படிப்பட்டதான குற்றச்சாட்டுகளை இயேசு கிறிஸ்துவின் மேல் சுமத்தினார்கள். அதைத் தொடர்ந்து இயேசுவை ரோமர்களிடம் ஒப்படைக்கிறார். இரண்டாவது கட்ட விசாரணையாகிய இயேசு கிறிஸ்துவை ரோமர்களுடைய ராஜாக்கள் மத்தியில் கொண்டு செல்கிறார்கள். அங்க இயேசு கிறிஸ்து மேல் என்ன குற்றச்சாட்டு சுமத்துகிறார்கள்? இயேசு கிறிஸ்து மக்கள் மத்தியில் கலகத்தை தூண்டுகிறார், இயேசு கிறிஸ்து மக்களை வரி செலுத்துவதற்கு தடை செய்கிறார், இயேசு கிறிஸ்து தன்னைத்தானே ராஜா என்று சொல்லுகிறார் என்று ரோமர்கள் மத்தியில் குற்றம் சுமத்துகிறார்கள். இயேசு கிறிஸ்துவை பிலாத்துவினிடத்தில் அழைத்து சென்ற பொழுது பிலாத்து இயேசு கிறிஸ்துவின் மேல் எந்த ஒரு குற்றத்தையும் காணாதபடிக்கு அவர் என்ன செய்கிறார்னா, ஏரோதுவிடம் இயேசு கிறிஸ்துவை அனுப்பி வைக்கிறார். ஏரோதுவிடம் இயேசு கிறிஸ்து வந்த பொழுது இயேசு கிறிஸ்துவை ஏளனமாக்கி அவரை கிண்டல் கேலி செய்து எந்த ஒரு குற்றத்தையும் காணாதபடி அவர் மறுபடியும் பிலாத்துவிடம் அனுப்பிவிடுகிறார். ஆனால் பிலாத்து மறுபடியும் இயேசுவை பார்த்த பொழுது மக்களிடம் கேட்கிறார், இவரிடம் எந்த ஒரு குற்றத்தையும் நான் காணவில்லை, நான் உங்களுக்கு இயேசுவை விடுதலை செய்யவா அல்லது பரபாசை விடுதலை செய்யவா என்று கேட்கிறார்கள். ஆனால் மக்கள் என்ன சொல்றாங்க, எங்களுக்கு பரபாசை விடுதலை செய்யுங்கள், இயேசுவை சிலுவையில் அறையுங்கள் என்று சொல்லி கூச்சலிடுகிறார்கள், கத்துகிறார்கள். அதனாலேயே பிலாத்து இயேசு கிறிஸ்துவை சிலுவையில் அறைய ஒப்பு கொடுக்கிறார். சிலுவை மரணத்துக்கு முன்பதாக இயேசுவின் மேல் அநேக விசாரணை நடக்கிறது. இது எல்லாமே அரபி அல்லாவுக்கு தெரியாது. அதனால குரான் மிக தெளிவாக பொய் சொல்லுகிறது, இயேசு கிறிஸ்து சிலுவையில் மரிக்கவில்லை என்று. இயேசு கிறிஸ்து சிலுவையில் மரித்தது உண்மை, அவர் மூன்றாம் நாள் உயிர் தெழுந்தது உண்மை.